aaha kalyanam சீரியலை பொறுத்தளவு இன்னைய எபிசோட்ல ஒரு பக்கம் நம்ம சூர்யா மாறு வேஷத்துல வந்து நம்ம மகா கிட்ட நடிச்சுக்கிட்டு இருக்கிறாப்ல. இதுல இது வரைக்கும் வந்து மகா கிட்ட நம்ம சூர்யா மாட்டவே இல்லை. அதே டைம்ல இங்க என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அழகி பாப்பா தனியா விளையாண்டுகிட்டு இருக்கிறத பாக்குற அனாமிகா, இந்த பாப்பா இருக்கிறதுனால தானே நமக்கு இவ்வளவு பிரச்சனை, இந்த பாப்பா ஒரு வழி பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிமோட் கார்டை எடுத்துட்டு வந்து பாப்பா முன்னாடி விட்டு அதுக்கு பின்னாடியே அழகி பாப்பாவை போக வைக்கிறாங்க. அது நேரா ஸ்டோர் ரூமுக்கு தான் போகுது. அழகி பாப்பாவும் ஸ்டோர் ரூமுக்கு போன உடனே வேணும்னே வந்து பாத்தீங்கன்னா அழகி பாப்பாவை உள்ளாரியே வச்சு பூட்டி போடுறாங்க நம்ம அனாமிகா. அதே டைம்ல இங்க மகாவுக்கு வேலை அதிகமா இருக்கிறதுனால சூர்யாவுக்கு ஃபோன் பண்ணி எனக்கு வர்றதுக்கு லேட் ஆகும், அதனால நீங்களே போயிட்டு அழகி பாப்பாவை கொஞ்ச நேரம் பாத்துக்குங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனா நம்ம சூர்யா வந்து பாத்தீங்கன்னா அதை பெருசா எடுத்துக்காம வீட்டுக்கு வந்து கூட வந்து மகா எங்க இருக்கு, அழகி பாப்பா எங்க இருக்கு அப்படின்னு பார்க்காம தன்னோட ரூம்லயே இருக்கிறாங்க. ரொம்பவுமே லேட்டா தான் மகா வராங்க. வந்ததுக்கு அப்புறம் அழகி பாப்பா எங்க, நான் உங்களை பாத்துக்க சொன்னேனே அப்படின்னு கேட்க, அழகி பாப்பா இங்க இல்ல, அது எங்கேயாச்சும் இருக்கும், இங்கதான் வீட்டுல தானே இருக்க போகுது, எங்க இருக்க போகுது அப்படின்னு சூர்யா கேஷுவலா பதில் சொல்றாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே சேர்ந்து தாத்தா ரூமுக்கு அதுக்கப்புறம் அம்மா ரூமுக்கெல்லாம் போயிட்டு தேடி பாக்குறாங்க. எங்கேயுமே அழகி பாப்பா இல்ல. அதுக்கப்புறம் தான் வீடு ஃபுல்லாவே தேடுறாங்க. கடைசியா நம்ம மகா ஸ்டோர் ரூம் ஓபன் பண்ணி பார்க்கும்பொழுது அதுல மயங்கி கிடக்குறாங்க. அழகி பாப்பாவை தூக்கிட்டு வந்து வெளியில வச்சு தண்ணியெல்லாம் தெளிச்சு எப்படியோ எழுப்பிடுறாங்க. அப்ப அழகி பாப்பா நடந்த விஷயத்தை எல்லாமே சொல்லிடுது. ஒரு ரிமோட் கார்டு பின்னாடியே நான் போனேன், கடைசியா என்னைய ரூம்குள்ள வச்சு யாரோ பூட்டிட்டாங்க அப்படின்னு அழகி பாப்பா சொல்லிடுது. இப்ப எல்லாருக்குமே ரெண்டு பேத்து மேலதான் சந்தேகம். ஒன்னு சித்ரா தேவி, அதுக்கப்புறம் அனாமிகா. இதுலயும் அதிகமா அனாமிகா மேலதான் சந்தேகம் வருது. சோ அனாமிகா தானே செஞ்சிருக்கிறாங்க, பொறுத்திருந்து பார்க்கலாம் இதுல என்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு.